பொதுவாகவே நம்ம ஒரு காரியம் செய்யறப்ப அந்த காரியத்தை வந்து டிமோட்டிவேட் பண்ணி நம்மளை அந்த இடத்த விட்டு இறக்கி விட்டு ஸோ அந்த இடத்துக்கு வர்றதுக்கு ஒரு கூட்டம் காத்துக்கிட்டே இருக்கு. ஸோ இது எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. நம்ம வேலை செய்யற இடமா இருக்கட்டும், நம்ம பிஸ்னஸ் பண்ற இடமா இருக்கட்டும், ஸோ நம்ம வந்து படிக்கிற இடமா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் இது மாதிரியான ஒரு கூட்டம் காத்துக்கிட்டே இருக்கு. ஸோ அவங்க வந்து நமக்கு பின்னாடி இருக்க மாட்டாங்க, நமக்கு பக்கத்துலேயே இருப்பாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இப்போ சோசியல் மீடியா ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா வைரலாக போய்கிட்டு இருக்குது. ரொம்ப நாட்டுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் போல இருக்கக்கூடிய இந்த மணிமேகலை பிரியங்கா மேட்டர் தான். ஸோ இதுல என்ன நடந்துச்சு, எதனால இவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 2019 குக்கு வித் கோமாளி என்ற ஒரு ஷோ முத முத வந்து விஜய் டிவியில் ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த ஆரம்பிச்ச டயத்தில் அவ்வளோ வந்து ஒரு 2-3 எபிசோடு போகல. அதுக்கப்புறம் கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் ஷோ வந்து நல்லாவே பப்ளிஷ் ஆகி சூப்பராக போச்சு. 1, 2, 3, 4 இப்போ 5வது சீசன் வரைக்கும் போயிட்டு மணிமேகலை வந்து அந்த ஷோல வந்து ஃபர்ஸ்ட் கோமாளியை தான் வந்து ஜாயின் பண்றாங்க. 4வது சீசன் வரைக்கும் அவங்க கோமாளியை தான் ஜாயின் பண்ணாங்க. 4வது சீசன்ல பார்த்தீங்கன்னா இடையில வந்து கோமாளியா வந்து நான் இங்கே இருக்க முடியாது, ஸோ நான் வந்து ஆங்கரா வருவேன் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன இஷ்யூல வந்து பாதியில அவங்க கிளம்பி போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் 5வது சீசன்ல ஒரு சின்ன பிரச்சனை ஆரம்பிக்குது. 5வது சீசன்ல விஜய் டிவி குக்கு வித் கோமாளியை வந்து நடத்திக்கிட்டு இருந்த மீடியா மேன் சொல்ற அந்த கம்பெனிக்கு வந்து பிரச்சனையாகி, சரி ஓகே இதுக்கப்புறம் வந்து நாங்கள் விஜய் டிவியில வந்து இந்த ஷோ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாதியிலே கிளம்பி போயிட்டாங்க. ஸோ சன் டிவியில போய் டாப்பு குக்கு டூப்பு குக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஷோ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ அதுக்கு பல பேர் வந்து அங்கே டாப்பு குக்கு டூப்பு குக்கு போயிட்டாங்க. ஸோ குறிப்பாக வந்து வெங்கடேஷ் பட்டா இருக்கட்டும். ஸோ வெங்கடேஷ் பட்டு கூட சமீபத்தில் வந்து ஒரு இன்டர்வியூல சொன்னாரு, 4வது சீசன் வரைக்கும் குக்கு வித் கோமாளியில வந்து அவ்வளோ ஃப்ரீடம் இருந்துச்சு, அதுக்காக தான் அந்த ஷோ வந்து பயங்கரமான ரீச் ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு டாக் கொடுத்திருந்தாங்க. 5வது சீசன் ஆரம்பத்துல இருந்தே பிரச்சனையா தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கு ரொம்ப வேண்டிய ஆளுகளை கொண்டு வந்து ஜெயிக்க வைக்கணுன்றக்காக அவங்க சமைக்க தெரியுமோ தெரியாது, அவங்கள வந்து சமைக்க வச்சு அவங்கள வந்து ஒரு அவங்க தான் டைட்டில் வின்னரா ஆக்கணுன்றதுக்காக ஸோ நடத்தின மாதிரியே இருந்துச்சு இந்த ஷோ. சூப்பர் சிங்கர் இருக்குல்ல, அந்த ஷோல எல்லாம் பாடுறாங்களா இல்லையான்னு சொல்லி ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சிடும். அவங்க யார் நல்லா பாடுறாங்க யார் நல்லா பாடலன்னு ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி இந்த பிக் பாஸ் இந்த மாதிரி ஷோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் வந்து நல்லா பண்றா, பர்ஃபார்மன்ஸ் பண்றா, யாரு பண்ணல அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சிடும். ஆனா இந்த சமையல் நிகழ்ச்சியில அப்படி பண்ண முடியாது. என்னன்னா சமையல்ல வந்து செஃப் வந்து ஒன்று எடுத்து சாப்பிட்டுட்டு ஓஹோ சூப்பரா இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னா நம்ம கேட்கிறவங்களுக்கு நம்மளுக்கு என்ன தெரிய போகுது? ஸோ அது நல்லாவே இல்லைனாலும் நல்லா இருக்குன்னு சொல்ற மாதிரி இந்த ஷோ ஆரம்பத்துல இருந்து போய்கிட்டு இருந்துச்சு. அதாவது குறிப்பிட்ட அவங்க எதிர்பார்த்த ஒரு சில பேர்த்த வந்து வின் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஷோ நடத்தின மாதிரியே இருந்துச்சு. ஸோ இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா மணிமேகலையும் பிரியங்காவுக்கும் ஒரு சின்ன லடாய் ஏற்படுது. இந்த ஷோவோட ஆங்கர் வந்து மணிமேகலை. ஸோ அவங்கள வந்து ரொம்பவே டிமோட்டிவேட் பண்ணி அவங்க பேசுறப்ப இடையில இடையில வந்து பிரியங்கா வந்து நான் தான் வந்து இங்க இருக்கிறதுல பெரிய ஆங்கர், நான் வந்து சீனியர் ஆங்கர், அதனால நான் வந்து பேசுவேன் அப்படின்ற மாதிரி நிறைய வேலை பார்த்தாங்க. ஸோ இது வந்து மணிமேகலைக்கு பிடிக்கல. ஸோ மணிமேகலைக்கு பிடிக்காம என்ன பண்றாங்க, அந்த கம்பெனியில போய் சொல்றாங்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அவங்க வந்து இடையில இடையில வந்து டிஸ்டர்ப் பண்றாங்க அப்படின்றப்ப ஒரு நிர்வாகம் என்ன பண்ணணும்? ஸோ ரெண்டு பேர்த்துக்கிட்ட பிரச்சனை இருக்குன்னா அப்படி ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இந்த மாதிரி பாருமா, அவங்க தான் ஆங்கரு, நீ வந்து என்ன வேலைக்கு வந்த, சமைக்கிற வேலைக்கு மட்டும்தான் வந்த, சமைச்சிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஸோ மணிமேகலை கூப்பிட்டு இங்கே வருமா, அவங்க வந்து சீனியர் ஆங்கரு, அதனால நீ பெருசாக அவங்கள்ட்ட வச்சுக்காம உனக்கு அவங்களுக்கு சேர மாட்டேங்குது. ஸோ நீ அவங்க கிட்ட வச்சுக்காம நீ வந்து உன் வேலையை மட்டும் பார்த்தீன்னா போதுமா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கணும். ஆனால் அப்படி பண்ணாமல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா மணிமேகலை மட்டும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசியிருக்கிறாங்க. அவங்க சீனியர் ஆங்கரு, அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க, ஸோ அவங்கள அனுசரித்து போனால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்தடுத்த ஷோ கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அதில் கடுப்பான மணி, இப்படி ஒரு சோறு சாப்பிட்றதுக்கு நான் சும்மா இருந்துருவேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்து உடனே இன்ஸ்டாவில் வந்து ஒரு ஸ்டோரியை போடுறாங்க. இன்ஸ்டாவில் அவங்க போட்ட பதிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஆங்கராக இருந்து இப்போ வந்து கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்கிற ஒரு ஆள், அதாவது வந்து பிரியங்கான்னு மென்ஷன் பண்ணாமல், ஸோ அவங்க பிரியங்கா வந்து சொல்கிறாங்க, அவங்க வந்து என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, என்னோட வேலையை கரெக்டாக செய்ய விட மாட்டேன்றாங்க. இதை போய் நான் கம்பெனி கிட்ட சொன்னதுக்கு கம்பெனி என்ன சொல்லுது, நீ அவங்கள அனுசரித்து தாமா போகணும் அப்படின்ட்டு வந்துட்டாங்க, இல்லை இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு. என்னால் போய் எங்கே போனாலும் என்னோட திறமையை வச்சு என்னால் பொழைச்சிக்க முடியும், ஆனால் அவங்களால இந்த சேனலை விட்டு போனால் வேற எங்கேயும் பொழைக்க முடியாது. ஸோ அதனால் அவங்களே அங்கே இருக்கட்டும், இனிமேல் நான் அந்த சோலை இல்லை அப்படின்னு அவங்களோட யூடியூப் சேனல்லே அது சம்மந்தமாக ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஸோ பிரியங்கா பற்றி சொல்லி ஆகணும், அவங்க ஹோஸ்ட் பண்ணுற எல்லா ஷோவுமே சூப்பராக பண்ணுவாங்க. உண்மையிலேயே அவங்க பெஸ்ட் ஃபீமேல் ஆங்கிறது அதில் எந்த குறையும் சொல்ல முடியாது. அவங்களோட ஆங்கரிங் ஹில் வந்து எனக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னா, தான் மட்டும்தான் வளரணும், தன்னை தாண்டி யாரும் வளர்ந்துடக்கூடாதுல்ல பிரியங்கா ரொம்ப கர்வம் பிடிச்சாள். ஸோ பிரியங்கா வந்து இந்த மணிமேகலை மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நிறைய பேர்த்த வந்து விஜய் டிவிலேருந்து அடிச்சு துரத்துன மாதிரி நிறைய பேர்த்த துரத்தி விட்டுருக்காங்க. இப்போ காலையில விஜய் டிவி எந்திரிச்சு ஆன் பண்ணோம்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் இது நடக்கிற எல்லா ஷோலையும் ஃபீமேல் ஆங்கர்னா பிரியங்கா மட்டும்தான் இருக்காங்க, மேல் ஆங்கர்னா மாகாப்பா மட்டும்தான் இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்த மட்டும்தான் வச்சு ஸோ ஆங்கரிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க விஜய் டிவி. ஒரு இடத்துல கூட பிரியங்கா வந்து தாமுட்ட வந்து வந்து கொஞ்சம் லவுடா பேசுவாங்க. அப்போ வந்து செப் தாமு சொல்லுவார், ஸோ பிரியங்கா இது வந்து பார்த்தீங்கன்னா இது உங்க ஸ்டார்ட் மியூசிக் கிடையாது, இது வந்து குக்கு வித் கோமாளி, இங்கே நாங்கள் சொல்றதுதான் சட்டம் அப்படி. இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி போட்டதுக்கப்புறம் பயங்கரமான ரெஸ்பான்ஸ், அதுக்கு அப்புறம் பயங்கரமான மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணி வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பழைய ஃபீமேல் ஆங்கர்லாம் பார்த்தீங்கன்னா விஜய் டிவிலேருந்து வெளியில் வந்த ஃபீமேல் ஆங்கர்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி போடுறாங்க. ஸோ பிரியங்கானால தான் என்னோட லைஃபும் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அனிதா சம்பத், ஸோ அவங்களுமே அப்படி சொன்னாங்க, அவங்களோட டாமினேஷன் ஓவராக இருக்கும், ஸோ வெல் சூப்பராக டன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பவானி சொல்கிற அந்த ஆங்கரும் பார்த்தீங்கன்னா ஸோ இது சம்பந்தமாக வந்து மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. மணிமேகலை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்லிட்டாங்க, சில பேர் சொல்லாமலே அதுலேருந்து குவைட் பண்ணி போயிட்டாங்க. ஜாக்லினா இருக்கட்டும், ஸோ விஜய் டிவியில் ஜாக்லின் வந்து சூப்பராக வந்து ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கலக்க போகுதுன்ற ஒரு ஷோவை ரக்ஷன் அண்ட் ஜாக்லின் வந்து அந்த ஷோவை வந்து சூப்பராக கூட்டு போய்கிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையுமே காலி பண்ணி விட்டு அவங்க மட்டும் தான் இன்னைக்கு எல்லா ஷோஸுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தன்னை தாண்டி யார் வளர்ந்துடக்கூடாது அப்படின்ற விஷயத்துல வந்து பிரியங்கா ரொம்பவே வந்து இதாக இருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து இது வரைக்கும் யாருமே ஓப்பனாக பேசலை.
மணிமேகலை இதை வந்து இன்னைக்கு ஓப்பனாக பேசினதுக்கு அப்புறம் மக்கள்லாம் வந்து ஏன் இந்த விஷயத்தை வந்து அவங்களோட பிரச்சனை மாதிரி எடுத்துக்கிறாங்க அப்படின்னா, இது எல்லாத்துக்குமே நடக்கிற ஒரு பிரச்சனை. வேலை செய்கிற இடத்துல, நான் தொழில் செய்கிற இடத்துல, நான் படிக்கிற இடத்துல எனக்கு இது மாதிரி ஒரு ஆள் இருக்காரு. ஸோ இது மாதிரி ஆளுகளை நம்ம வந்து இக்னோர் பண்ணிட்டு நம்ம வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து ஒரு இடத்த நோக்கி போய்கிட்டு இருப்போம், அந்த இடத்துக்கு போகிறது தான் வந்து தடைபடுமே தவிர, ஸோ இதை வந்து இக்னோர் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கணும். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சது லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.